ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. மீள் பார்வை நம்பர் பத்து இப்போ பார்த்துருவோம். அதாவது நாற்பத்தி ஆறாவது போட்டி முதல் ஐம்பதாவது போட்டி வரை. நாற்பத்தி ஆறாவது போட்டி CSK SRH க்கு இடையில் CSK வெற்றி பெறும்னு நாம் கணிச்சிருந்தோம். அதன்படியே நடந்தது. இறைவனுக்கு நன்றி, ஒன்றுக்கு ஒன்று. அடுத்தபடியாக நாற்பத்தி ஏழாவது போட்டி KKR க்கும் DC க்கும் இடையில் நடந்த போட்டி, KKR அணி வெற்றி பெறும்னு நாம் கணிச்சிருந்தோம். அதன்படியே KKR வெற்றி பெற்றது. இறைவனுக்கு நன்றி, இரண்டுக்கு இரண்டு. அடுத்தபடியாக நாற்பத்தி எட்டாவது மேட்ச்சு மும்பை இந்தியன்ஸ் LSG க்கு இடையில் நடந்த போட்டி, மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே ஒரு தோல்வி, LSG வெற்றி பெற்றது. அப்போ மூணு போட்டிக்கு ரெண்டு போட்டி வெற்றி. அடுத்தபடியாக நாற்பத்தி ஒன்பதாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸுக்கும் CSK க்கும் இடையில் நடந்த போட்டி, ரெண்டு பேரும் வெற்றி பெறக்கு அமைப்பு இருந்தாலும் கூடுதலாக பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்கும்னு சொன்னோம். அதன்படியே நடந்தது. இறைவனுக்கு நன்றி, நாலுக்கு மூணு. அடுத்து கடைசி போட்டி RR க்கும் SRH க்கும் RR வெற்றி பெறும்னு சொன்னோம். ஆனால் அங்கே ஒரு தோல்வி வந்தது, கடைசி பாலில் மாறி இருந்தது. அது அஞ்சுக்கு மூணு வெற்றி. இப்போ புள்ளிப்பட்டியல் மொத்தத்தில் ஐம்பது போட்டி முடிவில் RR பதினாறு புள்ளியில் அதே முதலிடத்தில், KKR பன்னெண்டு புள்ளியிலையும், LSG பன்னெண்டு புள்ளியில் மூணாம் இடத்துல, SRH ப பன்னெண்டு புள்ளியில் நாலாம் இடத்துல இருக்குது. CSK இனி அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் ஜெயிச்சால்தான் மேலேயும் வர முடியுங்கிறதையும் சொல்லிக்கிட்டு, ஓவரால் பர்சன்டேஜ் மீள் பார்வையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதத்தை இது வரைக்கும் தக்க வச்சுருக்கோம். அதில் ஒன்றாவது நாற்பது, ரெண்டாவது அறுபது, மூணாவது நாற்பது, நாலாவது அறுபது, அஞ்சாவது நாற்பது, ஆறாவது எண்பது, ஏழாவது எண்பது, எட்டு இருபது, ஒம்பது இருபது, கடைசியாக நடந்த பத்தாவது மீள் பார்வை அறுபது. இன்றைக்கி போட்டியை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தி ஒன்றாவது போட்டி மும்பை இந்தியன்ஸ் KKR க்கு இடையிலான போட்டி, ரெண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் சண்டை அப்படின்னு சொல்லலாம். இதில் ஹெட் டு ஹெட் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் இருபத்தி மூணு மேட்ச்சில் அப்படியே KKR ஐ நசுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஜெயிச்சு. KKR ஒம்பது மேட்ச்சில் மட்டுமே ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி என்ன சூழல் வருதுன்னு பார்ப்போம். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மதியன் மூணாகவும் விதியன் ஏழாகவும் வருகிறது. அது தொடர்புடைய வீரர்கள்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. அந்த அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நேகல் வதேரா, ஜெரால்டு கோட்ஸி, குமார் கார்த்திகேயா, ஜஸ்பிரீத் பும்ரா இவங்கெல்லாம் சிறப்பான செயல்பாடு செய்வாங்கன்னு காமிக்கிறது. அதே போல் KKR ஐ பொறுத்தளவுக்கு Sunil Narine, Phil Salt, Shreyas Iyer, Ramandeep Singh, Mitchell Starc, Anukul Roy, Varun Chakravarthy இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு வாழ்வா சாவா போட்டி. அது அதுவும் இது ரொம்ப பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்ப மங்கி தான் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு கௌரவத்திற்காகவாவது விளையாடுவாங்கன்னு சொல்லணும். ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன் சொந்த மைதானத்தில் நடக்கிறதுனால மும்பை இந்தியனுக்கு பலம். அந்த மும்பை இந்தியன் வெற்றி பெறுமான்னு கேள்விக்கு வந்தது. உதயாதிபதி புகர் அந்த வீட்டிலே ஆட்சி பலத்தில் இருக்கிறது மும்பை இந்தியன்ஸ்க்கு சிறப்பு.
அதே போல் பார்த்தீங்கன்னா KKR ஓட தலைமையிலே கவிப்பு உட்கார்ந்துருக்கிறதும், அஞ்சாம் இடத்த அதிபதி உச்சமாக இருந்தாலும் கவிப்பு கவிக்க இருக்கிறது. அவங்க நினச்ச மாதிரி சில விஷயங்கள் இன்றைக்கி அமையாது. அவங்க எப்படியெல்லாம் இது வரைக்கும் வந்திருக்காங்களோ அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு சின்ன ஓட்டை விழும் ஆரம்பத்தில் அப்படின்னு காமிக்குது. மும்பை இந்தியன்ஸுடைய லாபஸ்தானத்தில் மந்தன் இருக்கிறதுனால வெற்றி தாமதமாகும் அப்படின்னு காமிக்குது. KKR உடைய லாபஸ்தானத்தில் சேய் போய் உட்கார்ந்துருக்கிறது, உதயாதிபதியே லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது. நல்லா கடுமையான பயங்கரமாக வீறு கொண்டு விளையாடுவாங்க. அதனாலேயே ஒரு கவிப்பு அவங்க தலையில் உட்கார்ந்துருக்கனால அந்த வீறு கொண்டு விளையாடுறதே பாதிப்பாக போயிடும். ஏன்னா பாக்கியாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால. ஸோ உதயாதிபதி, அதாவது மும்பை இந்தியன்ஸுடைய உதயாதிபதி புகரை நோக்கி மால் வருவது அந்த அணிக்கு சிறப்பு. ஆனால் KKR உடைய உச்சக்கதிரை நோக்கி உதயத்தை நோக்கி நீச்ச பாம்பு வருவது KKR உக்கு ஒரு பின்னடைவு காட்டுது. அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு என்னதான் மும்பை இந்தியன்ஸ் இந்த டா டேபிளில் கீழே இருந்தாலும் இந்த போட்டியில் ஓரளவுக்கு வெற்றி பெற்று கௌரவத்தை பெறுவாங்கங்கிறது தெள்ள தெளிவாகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.